ஒரு ஊர்ல ராஜா இருந்தார். அவர் கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவர் என்று அனைவரிடமும் பெருமையாக கூறி வந்தார். அனைவருக்கும் உணவு அளிப்பது, கோவிலுக்கு தேவையானதை செய்வது என்று வாழ்ந்து வந்தார். அதே ஊரில் ஏழை விவசாயியும் வாழ்ந்து வந்தார். அவர் ராஜாவைப் போல் எந்த நேரமும் கடவுளை நினைக்காமல் காலையில் எழுந்து கொள்ளும் போது, கடவுளே, இன்றைய பொழுது நன்றாக இருக்க வேண்டும் என்றும், இரவு தூங்கும் போது இன்றைய நாள் நன்றாக அமைந்ததற்கு நன்றி கடவுளே என்று மனதார வேண்டிக் கொள்வார். இப்படியே சென்று கொண்டிருந்த போது திடீரென ஒரு நாள் கடவுள் விவசாயின் முன் தோன்றி, பக்தா, உனது பக்தி என்னை மெய் சிலிர்க்க வைத்தது. அதனால் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார். விவசாயியும் தானும் என்னை சுற்றியிருப்பவர்களும் மகிழ்ச்சியாகவும் நோய் நொடி இல்லாமலும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். கடவுளும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார். அதன் பிறகு விவசாயின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. இது அந்த ஊரின் ராஜாவுக்கு தெரிய வந்தது. உடனே அவர் கடவுள் மீது மிகவும் கோபம் கொண்டு தவம் இருக்க ஆரம்பித்தார். சில நாட்கள் கழித்து கடவுள் ராஜா முன் தோன்றி, எதற்காக என்னை நினைத்து தவம் இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ராஜா, கடவுளே, நான் எந்த நேரமும் உங்களை பற்றியேதான் நினைக்கிறேன். ஏழைகளுக்கு தானங்கள் செய்கிறேன். உங்கள் கோவிலுக்கும் நிறையவே செய்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு தானே வரம் தந்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எதுவும் செய்யாத விவசாயிக்கு எப்படி வரம் தரலாம் என்று கோபமாக கடவுளை பார்த்து கேட்டார். உடனே கடவுள் அமைதியாக, நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து இருக்கலாம், நிறைய தானங்கள் செய்யலாம். ஆனால் உங்களிடம் உண்மையான பக்தி என்பது தூளி அளவும் இல்லை. நீங்கள் பெருமைக்காகவே இதையெல்லாம் செய்தீர்கள். ஆனால் விவசாயியோ ஒரு நொடி என்னை நினைத்தாலும் அது உண்மையாக இருந்தது. அதனால்தான் நான் விவசாயிகளுக்கு வரம் தந்தேன் என்று கூறி மறைந்தார். அப்போதுதான் ராஜாவிற்கு உண்மை புரிந்தது. பக்தி என்பது கடவுளை விழுந்து விழுந்து கும்பிடுவதால் வருவதில்லை என்று தன் தவறை உணர்ந்து அதன் பிறகு உண்மையான பக்தியோடு கடவுளை வணங்கி வந்தார். இதனால் அவர் ஆட்சியில் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் நோய் நொடி இல்லாமலும் நிம்மதியாகவும் வாழ்ந்தனர்.